உங்களை.
அவ்வளவு நித்திர கொண்டுட்டேன் வாணி, அயர்ந்து தூங்கிட்டேன். அப்ப நான்
பரவாயில்ல, நல்ல விஷயம் தானே.
அது இல்ல தூக்கம் இல்லை, இப்படி தூங்கினா சோம்பேறின்னு சொல்லுவாங்க. ஒரு வேலை எவ்வளவு வேலை இல்லாம போயிடும் தூங்கினா.
செட்டியின் மகிமை.
ஆ
செட்டி சரியா தாளாட்டுறது.
ஓ வாணி, சாஞ்சு கண்டு இருந்துட்டு கல்வாணி அந்த இடுப்புல வச்சு அப்படியே சாஞ்சு கண்டு இருந்தேன். இப்ப பொறுப்பாடு இருக்க அப்படியே அந்த சாஞ்ச நிலையிலேயே நித்திர எழும்புனா எனக்கு மயக்கம் போல பித்து பிடிச்ச மாதிரி என்னடா செய்ய வேண்டும் அப்படி ஒரு நிலைமை வந்துட்டு.
இல்லை, அது ஒரு இடத்தை இருந்தோம்னு சொன்னால் குளிர் ரெண்டு போட்டு போகிறது கொண்டு உண்மையில நித்திர தூக்கம் வரும், எழும்ப மனம் வராது. ஒரு சோர்வு வந்தால் கஷ்டம், எதுவும் செய்ய முடியாது. அதை தூக்கி எறிஞ்சு போட்டு ஒரு வேலை இறங்குங்க. நீங்கள் தண்டவாளில் எந்நேரமும் போகும், உடம்பும் இருக்கும், உற்சாகம் வந்து சேரும்.
நாள் ஒரு நாள் நான் ஒரே ஒரு நாள் இந்த எப்படி நான் நித்திர கொள்ளல, பகல்லையே நித்திர கொள்ள மாட்டேன். இப்ப கொஞ்சம் கொஞ்சம் அந்த டாக்டர் அந்த ஓய்வா இருக்கணும்னு சொன்னதுக்காக வலுக்கட்டாயமா போய் அந்த சாஞ்சு கண்டு இருக்கிறதால கொஞ்சம் தூங்குவேன். மற்றபடி இல்லை. நேற்று தூங்குன மாதிரி ஒரு நாள் நான் தூங்குனேன்.
நன்றி. நாளை மருத்துவ நேரம் இந்த உடல் சுருக்கங்கள் பற்றி என்ன கேட்ட நீங்கள்
அது சுருக்கங்கள் பற்றி
ஆமாம்.
அது பற்றி செய்ய வருகின்றார். நாளை மருத்துவ நேரம் இருக்கின்றது 11 மணிக்கு. இப்பொழுது தினக்கவி வாங்க. வணக்கம்.
சரி, என்ன தெரியலமா.
பச்சைக்கிளி முத்துச்சரம் வருகின்றார்.
இனிய காலை உற்சாக வணக்கம்.
ஜானன் சார்.
கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு எனது பாமுகம் யானடேசன். தினமொரு பாமுக கவி செவ்வாய்க்கிழமைக்குரியது 1868வது ஆக்கமாகும். உழைப்பாளி. இறைவனே உலகை உருவாக்கின உன்னத படைப்பாளி. கருவினிலே உருவாகி உடலாக பிறப்பெடுத்து உழைத்து உண்பவனே உலக உண்மை உழைப்பாளி. மூலதனங்களால் முன்னேறி முதலீடு செய்து உழைப்பவனே உண்மையான முதலாளி. நெற்றியுருவை நிலத்தில் சிந்தி அயராது உழைப்பவனே தொழிலாளி. உழைக்காமல் சோம்பேறியாய் வீட்டில் முடங்கி கிடப்பவன் கடனாளி. எழுதி எழுதி பலதையும் படைத்து உயர்பவன் உலகிற்கு அவனே உயர்வான அறிவாளி. இருப்பதை இல்லாதோருக்கு கொடுத்து உபதவன் பெரும் கொடையாளி. நன்றி, வணக்கம். இனிய காலை உற்சாகம்.
சோம்பேறிகளுக்கும் சொல்லிட்டீங்க, கடனாளியாயிடுவான். நன்றி, வணக்கம். வாருங்கள், வணக்கம்.
சிவதர்சினி.
பாருங்க பாருங்க, சிவயரசினி அவர்கள் என்ன?
ஓ.
பாருங்க, வரணுமே இருக்கா வர்ற பேரும் கூட வருது திரும்ப. தினவர்கள் தினக்கவி என்று 7 இல்லை, சிவரசினி அனுப்ப இல்லை.
போடு.
5 6 7 அல்ல உங்கூட வருது.
ஓ.
அதான் யோசிச்சேன். பாருங்க பார்ப்போம். ஏன் சிவதர்சனி அவர்களை அனுப்ப இல்லை?
இல்லை. இந்த இருக்கு.
ம்.
6ஓட நிற்கிது நேற்றையோட. 5 தினக்கவி 5 இல்லை. சிவரசனி அவர் வர இல்லை.
வணக்கம் வாணி.
வாங்க, வணக்கம்.
காலையிலிருந்து நிகழ்ச்சிகளை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் வாணி.
பாருங்க, இவர் நேவிஸ் பிலிப் சார், நேவிஸ் பிலிப் சார் தர இல்லை.
சரி சரி. அவர் இல்லையண்டா கழுத இல்லையண்டு.
அவர் தர போறீங்களா?
இல்லை. நான் சும்மா குறிச்சு வச்சிருக்கிறத ஒன்று எழுதுறேன், கவிதையா இருக்குமான்னு பாருங்க. சும்மா எழுதி வச்சிருக்கிறேன். நெஞ்சுக்குள்ளே புரட்சி, புரட்சிகளை யார் விதைத்தது? நெஞ்சுக்குள்ளே புரட்சிகளை யார் விதைத்தது? கண்ணுக்குள்ளே நெருப்பு கனலை யார் வைத்தது? கண்ணுக்குள்ளே நெருப்பு கனலை யார் வைத்தது? அஞ்சாத நெஞ்சமும் அணையாத எண்ணமும் எல்லாம் யார் தந்தது? அஞ்சாத நெஞ்சமும் அணையாத எண்ணமும் எல்லாம் யார் தந்தது? எல்லையில்லா உலகினிலே எனக்கு உயிர் தந்தவர் யார்? எத்தனையோ மனிதர்கள் என்னை சுற்றி உறவென்று இருந்தார்கள். ஈரமுள்ள உறவுகளை யார் தந்தது? ஈரமுள்ள உறவுகளை யார் தந்தது? புதுயுகத்தின் கனவுகளையும் புன்னகைக்கும் உறவுகளையும் எல்லாவற்றையும் யார் தந்தது என்ற ஒரு கவிதை என்றொன்று எழுதி வச்சிருக்கோம். அது கவிதை சொன்ன வாணி. நன்றி, வணக்கம்.
இப்போ யார் தான் தந்தது?
யார் தந்தது? எல்லாம் இறைவன் தந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். எல்லாம் நெஞ்சுக்குள்ளே புரட்சிகளை யார் தந்தது? இறைவன் தந்திருக்க மாட்டார் புரட்சிகளை. என்ன நெஞ்சுக்குள்ளே புரட்சிகளை யார் விதைத்தது? நமக்குள்ளே யார் விதைத்தது?
மனிதர் தான். மனிதர் தான்.
மனிதர். கண்ணுக்குள்ளே நெருப்பு கண்ணிலை யார் வைத்தது? அதுவும் கோபம். கோபத்தால் தான் கண்ணுக்குள்ளே நெருப்பு கண்ணல் வீசுதுன்னு சொல்லுவார்கள். கோபம்.
அதுவும் மனிதர் தான்.
மனிதர் தான்.
ஆ.
அஞ்சாத நெஞ்சமும் அணையாத எண்ணமும் யார் தந்தது?
அது
அஞ்சாத நெஞ்சமும் அணையாத எண்ணமும் யார் தந்தது?
அது கடவுள்.
அது
கடவுள்னு சொல்லலாம், நமக்கு உற்சாகமூட்டுகிற மனிதர்கள்னு சொல்லலாம் தானே அதை.
மனுஷன்.
ஆ, அஞ்சானஞ்சு.
அஞ்சாத நெஞ்சமும் அணையாத எண்ணமும் யார் தந்தது?
ம்.
எல்லையில்லா உலகினிலே எனக்கு உயிர் தந்தது, உயிர் தந்தவர் அது கடவுள் என்று சொல்லலாம். அது கடவுள். எத்தனையோ மனிதர்களை உறவென்று, எத்தனையோ மனிதர்களை உறவென்று தந்தது அது பெற்றோரா?
உயிர் தந்தது பெற்றோர். இதுக்கு முதலும் பெற்றோர் தான் உயிர் தந்தது.
இதுவும்
அதுவும் பெற்றோரா? எல்லையில்லா உலகினிலே எனக்கு உயிர் தந்தது அன்னை என்று சொல்லலாம். என்ன?
பெற்றோர்.
பெற்றோர்.
ஆ, அன்னை அப்பா தான்.
எத்தனையோ மனிதர்களை உறவென தந்தது,
அதுவும் பெற்றோராக இருக்கலாம்.
எத்தனையோ மனிதர்களை உறவென தந்தது உற்றோர் உறவினர்களும் சொல்லலாம் தானே. எத்தனையோ மனிதர்களை எனக்கு உறவினர்கள் என்று சொல்லலாம்.
ஆ, அதான் மனிதர்னு சொல்லலாமா?
ஈரமுள்ள உறவுகளை யார் தந்தது?
ஈரமுள்ள உறவுகளையா இருக்கிறார்களா?
மனம்.
அது ஈரமுள்ள உறவுகள் அந்த நாள்ல இருந்திருக்கிறார்கள்.
ஏன் மழை பெய்யுதோ?
ஈரமுள்ள
மனம்.
மனம் மனம்.
அந்த நாளிலே ஈரமுள்ள உறவுகள் தான் வாணி எல்லாரும். எத்தனையோ பேர் ஓடி வந்து உதவி செய்ய.
ஆ, once upon a time. கிபி கீ மூவ் கிபின்னு சொல்லுவேன் தானே.
கிபிக்கு பிறகு அந்த
அப்ப கிபி கீ மூவ்னா சொல்லலாம்.
இதற்கு முன்
ஈரமுள்ள உறவுகளை யார் தந்தது நமக்கு? ஈரமுள்ள உறவுகள் இருக்கிறாங்களா? கல்லுக்குள்ள ஈரம் இருக்கு, நெஞ்சுக்குள்ள ஈரம் இருக்கா? இல்ல. இந்த கல்லுக்குள்ள ஈரம் இருக்கு. தேரை வந்து அந்த
தேரைக்கு தானே தேரை கல்லுக்குள்ள
கல்லுக்குள்ள ஈரம் இருப்பதால தேரை உயிர் வாழுது. நெஞ்சுக்குள்ள ஈரம் இருந்தா தான் மனிதர் உயிர் வாழலாம், இல்லாட்டி மனிதன் மண் தான் இல்லையா?
மனிதர்.
மனிதர் மண் தான். அப்படியா? இந்த புது யுகத்துல பல கனவுகளை காணுகிறோம். புன்னகைக்கும் உறவுகளும் இருக்கிறார்கள். உதட்டிலே புன்னகையும் நெஞ்சிலே விஷத்தையும் வச்சு பழகுகிற மனிதர்களும் இருக்கிறார்கள். புது யுகத்தின் கனவுகள், புன்னகைக்கும் உறவுகள், இவைகளெல்லாம் யார் தந்தது? ஒரு சும்மா குறிச்சு வச்ச சில சொற்களை,
இல்ல, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. மீனிங்கோட இருக்கு.
சில சொற்கள்
இப்ப ஈரம் இல்ல, காரம் தான் இருக்கு. ஈரத்து பதிலா காரத்தை போடுங்க.
ஈரத்துக்கு பதிலாக இதை வடிவ
காரம் உள்ள மனிதர்கள் யார் தந்தது?
தொகுத்து ஒரு கவிதையாக எழுதி வைக்கிறேன். இதுல பதிவு வைக்கிறேன்.
ஈரம் ஒரு காலத்துல இருந்த இப்ப இருக்குத்தான், இல்லைன்றதுக்கு இல்லைதான். ஆனால் குறைவு குறைஞ்சிட்டுது இப்ப.
இருக்குத்தானே எத்தனையோ இந்த பொதுநல சேவை செய்கிறவர்களுக்கெல்லாம் நெஞ்சில ஈரம் இருக்கிறதாலதான் பொதுநல சேவை செய்கிறார்கள். எத்தனையோ பேர் மருத்துவர்களை பாருங்க, சாதியரை பாருங்க, ஏதோ ஒரு அளவு கொஞ்சம் ஈரம் இருக்கிறதாலதான் உண்மையான சேவை செய்கிறார்கள் இல்லையா?
இல்ல இல்ல, ஒரு காலத்துல கூட இருந்தது. இப்ப அண்மையில ஒரு 5 கதை கேள்விப்பட்டேன்னா, இந்த தாதியர்கள் விளையாட்டுகள் என்ன தாங்க தான் எல்லாம் பண்ற மாதிரி.
ஆஹ்
அது ஊர்ல இருந்தும் பார்த்து இங்கேயும் அதே விளையாட்டு நடக்குது இப்ப. கேர்லெஸ் தன்மை கூட இப்ப அவர்களுக்கு.
ஆஹ்
ஓ, வந்து அவ போனா போன்ற மாதிரி என்ற மாதிரி இப்போ அவர்கள விளையாட்டு நடக்குது.
இப்ப மருத்துவமும் பிசினஸா தான் போய்க்கொண்டிருக்கு.
பாரதியே படிக்கிறதுக்கு ஓ பிஸ்னஸ். இப்போ அவர்கள் என்ன சொல்கிறது, நானும் உயிரை காப்பாற்ற போகிறேன், இப்போ என்ன உயிர் செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு மணி முக்கியம்.
ஆனா அப்படி இல்லை. இப்ப எங்கட ஊர்ல இங்க எல்லாம் பிரான்ஸ்ல எல்லாம் வாங்கினா செக்யூரிட்டி சோசியலோட ஒரு கார்டு இருக்குது. அது இருந்தா எங்களுக்கு மருத்துவம் எல்லாம் இலவசம் தான். அந்த
இல்லை இல்லை, நீங்கள் உங்களை வச்சு சொல்லல, அது
உங்களுக்கு இலவசம். ஆனா உங்களுக்கு அங்க அரசாங்கம் கட்டிக்கொண்டு தானே இருக்கு காசு அங்க.
உங்களுக்கு அரசாங்கம் கட்டுது. இப்போ காசை பற்றி இல்லை. அது வந்து இப்போ என்னென்னா அவர்களுக்கு அவர் இப்போ இங்கே நிறைய நடக்குது ஸ்ட்ரைக் பண்ணுற என்னத்துக்குன்னு சொன்னால் தங்களுக்கு சம்பளத்தை அதிகரிப்பத்தான். அப்போ அவர்களுக்கு பேஷன்ஸ் எப்படி போனாலும் I don't care என்ற மாதிரி.
நம்மள மனுஷரை சொல்றீங்களா? ஓ, எங்களை போய் நாங்க கட்டின உழைச்ச காலத்துல கட்டின காசுகளை தான் எங்களுக்கு இப்ப தாராங்க. உழைச்ச காலத்துல நாங்க எங்களை மருத்துவத்துக்கு அவர்கள் எங்களோட சம்பளத்துல இருந்து எடுத்தாங்க. அதை இப்ப நாங்க இப்ப எங்களை வருத்தத்துக்கு வயசு போன காலத்துல எங்களை வருத்தத்துக்கு மேல் மிச்சமாக நாங்க கட்டின காசுக்கு மேல் மிச்சமாக எடுத்தாலும் அவர்கள் எங்களுக்கு அதே தொகையை தந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் வாணி.
ம்.
அப்ப அது ஒரு அரசாங்கத்துல உள்ள ஒரு கருணை தானே அது. சொல்லுங்க, மக்கள் எல்லா மக்களையும் பொதுவண்டு நினைச்சு எத்தனை மக்களுக்கும் செய்கிறார்கள். அப்ப அதை நினைச்சு பாருங்களேன். சமமாக பிரெஞ்சுக்காரருக்கும் அதுதான், வந்து போன வார அந்த எல்லா எத்ராசருக்கும் அதுதான், ஒரே தகுதி, ஒரே அதான்
என்ன அது ஒன்று ரெண்டை வச்சு சொல்ல இயலாது. இப்போ எல்லாரும் அப்படியாண்டும் இல்லை, எல்லாரும் இப்படியாண்டும் இல்லை.
எல்லா நாட்டிலயும் அப்படியும் இல்ல தானே. எல்லா நாங்களெல்லாம் காசு கட்டினா தான் நாங்கள் பார்ப்போங்கள.
ஓ!
எல்லாம் இல்ல. சும்மா எல்லாம் ஃப்ரீயா எல்லாம் பாக்குறது இல்ல.
ஆ இல்லை. இல்லை, இப்போ அவர்களுக்கும் எங்களுக்கு சம்பளத்தை கூட்டித்தான்.
சில
அப்போ முதல்ல டாக்டர்ஸ் இருந்தார்கள், இப்போ நர்சஸும் சேர்ந்து. மற்றது இப்போ ஹாஸ்பிட்டல்லாம் நீங்கள் ஊர்லெல்லாம் பாருங்க, அன்பாக கதைக்கிறார்களா? ஒரு காலத்தில் ஏன் இருந்த காலத்தில் இருந்திருக்கும் அது அந்த அன்பு இதுகளெல்லாம் கருணையெல்லாம். இப்போ வாசலுக்கு போனாலே நீ ஏன் வந்தண்டம் அவர்களால் என்ன எல்லாம் பண்ற மாதிரி.
இப்ப இல்ல.
அவங்கதான் அந்த அவங்கதான்
ஆ. இதுதான் முதலாளித்துவத்துல இருப்பினம் இப்ப.
அப்போ இவர்களும் சில நேரம் அநேகமான எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஊர்லேயே ஓலவில் எடுத்துட்டு அந்த உள்ளால போய் வேலை எடுத்தாக்கள் அவர்களெல்லாம் காசை கொடுத்து. சரியா?
இப்ப பார்த்தா அவைகள் எல்லாம் பெரிய
இப்போ தாங்க பெரியாக்கள் மாதிரியும் ஒரு பேஷன்ஸ் போகிறது அங்கேருந்து சுகமாகி வாரதுக்கு ஒரு அன்பான வார்த்தை நாலு வார்த்தையாலே வந்துருங்க. பாஞ்சோன்னு நிப்பின மேலே நின்ட்டாங்க அங்கே.
அன்றைக்கு மட்டும் நான் பார்த்தேன்னா, நான் ஒரு இந்த உண்மையா அந்த மருந்தை வந்து உடனடியாக இந்த இதுக்கு வைக்கணும், ஃப்ரிட்ஜுக்கு வைக்க வேண்டிய மருந்தான்.
ஓ.
அதை கூட கொண்டு அந்த நர்ஸ் வைக்காமல் பெரிய லோ கதைச்சு கொண்டு வந்த அந்த இது அவரோட நின்று.
ஆமா.
ம்.
ஓ ஓ.
வேற பெரியதா பப்ளிக்ல
ஆமாம், நானும் பார்த்திருந்தேன். யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல்
யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல்ல.
ஆமா. ம்.
ஹாஸ்பிட்டல்ல தான் நடந்தேன்னு சொல்லி, அது ஒரு வயசானவர்,
ம்.
ம்.
அதுக்கு சுகரும் ஏதோ கூட இருந்ததாம்.
நீங்க செத்து போற
அப்ப அந்த நர்ஸ் பேசினேன், அந்த நீ சாத்தானே போற இங்க வந்து நீ சாக கிளிநொச்சியில இருந்து வந்த
ம். ஆ அதான் பாருங்க.
சாக போற நேரம் அந்த
அப்படி ஒரு வார்த்தை எப்படி கேட்பினம் என்ன இப்ப?
எப்படி வார்த்தை? ஆ?
அவர் சொல்லியும் கொண்டு
அது கொஞ்சம் இதா வந்து
அதுதான்.
வைக்கல. பிறகு டாக்டர் சொன்னதுக்கு பிறகுதான் அவர் வேண்டாம் அவருக்கா கொண்டு போனது.
அது அந்த இதுல பார்லிமெண்ட்ல காய்ச்சிருக்கு.
அதுவும் கொழும்புல இருந்து வந்த மருந்து உடனடியாக அது உள்ளுக்கு வைக்க வேண்டிய மருந்தா அதை.
வைக்க வேண்டியதோ? ம்.
அது உண்மைதான் மாணிக்கா. இப்ப யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் அப்படி நானும் அறிஞ்சேன் என்றால், இப்ப இந்த ஃப்ரெண்ட் அந்த என்னோட இதுல இணைஞ்சிருப்பாள் நினைக்கிறேன் அந்த நிகழ்ச்சியில. அவ இந்த முதல் குழந்தை வந்து 5 மாச இதுல கொஞ்சம் பிறந்து வந்து இல்ல தவறிட்டுது.
ம்.
அப்ப ஒரு நர்ஸ் வந்து சொன்னாவாம், உன்னை புள்ளை இதான புறம் வந்து புள்ளைய உன்னை கடைசியா வந்து பாருங்க.
பாருங்க.
முதல் முதல் குழந்தை அந்த பிள்ளை, அந்த சின்ன வயசு, இப்ப ஒரு 3 வருஷத்துக்கு முதல்.
ஆ. ஆ. ஆ.
அப்ப உண்ட புள்ள அந்த எப்படி ஒரு அந்த புள்ளைய கொடுத்தவைக்கு அந்த ஒரு வழியை அவைக்குத்தான் தெரியும் என்ன.
ம்.
இந்த உன்னை கடைசியா வந்து பாரு இந்த புள்ளையண்டு இப்படி சொன்னதாம் வந்து எப்படி இருக்கும் அந்த மனம், என்ன பாடுபடும் எங்களுக்கே அதை கேட்க எவ்வளவு ஒரு மனசுக்கு ஒரு கஷ்டம்.
ம். ம். ம்.
ஒரு நீங்க ஒரு ஒரு தொழில்ல இருக்கிறீர்கள், ஒரு பொதுவான ஒரு இதுல இருக்கிறீர்கள் நினைக்க ஒவ்வொரு மனநிலையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன.
ம். ம். ம்.
அப்போ வந்து அரிய அதை நடத்தைக இப்படி சொல்லணும், எந்த ஒரு வார்த்தையால சொல்லணும், நாங்கள் இன்னும் காயப்படுத்தித்தான் அதை சொல்றோம்.
ம்.
இந்த பிள்ளை கடைசியா வந்து பார்
பாரு. ஆ. சொல்ற முறை இருக்கு என்ன?
அப்படி சொன்னா அப்படி இருக்கும்.
ம். ம். இல்ல.
அதான் ஒவ்வொரு அந்த ஒரு வார்த்தை தான் எங்களை வாழ வைக்கிறது. என்ன ஒரு ஒரு சொல்லி இப்ப உங்களால உதவி செய்ய முடியாட்டிலும் கவலைப்படாத, எங்கேதோ ஒரு வழியில ஒரு நல்ல ஒரு வார்த்தை சொல்றது வேற.
ம். ம். ம்.
இப்படி இந்த கடைசியா வந்து பாருண்டா உண்மையில அந்த வயசானவருக்கு அப்படி சொல்லி இன்னொரு மனம் பாடுபட்டது, சாகத்தானே வந்து கிளிநொச்சியில இருந்தேன்னு சொல்லி இது
சண்டை தாப்பன் எப்படி சொல்லுவாரோ?
தன் தாய் சொல்லுவார்.
மனம் வரும்.
ஆ.
அதான் என்னென்ன அந்த மனம் வரும் அது அப்படி சொல்றதுக்கு.
ம்.
மிருகங்களால கூட அப்படி அதை செய்யாதல்ல என்ன ஏலாட்டி கூட.
நீங்கள் படிச்சுட்டு எல்லாம் எடுத்துக்கொண்டு வாரது இப்படி இதெல்லாம் சொல்ல மாட்டோம், இப்படி இதண்டு இப்படி சகித்தன்மை எல்லாத்தோடையும் தான் நீங்கள் வரணும் ஒரு வேலைக்கு.
உம் அதுதான் இப்ப எவ்வளவு அவையால முடியாட்டில் கூட அந்த இடத்துல நிதானமா இருந்து செய்கிறதான் தொழில் என்ன.
கஷ்டப்பட்டு
அப்பதான் அது உங்களையும் அது வாழ வைக்கும்.
அப்படி பார்க்க இங்கே உண்மையிலே வேற்று இனத்தவர்கள் இப்போ பலர் எங்களுக்கு எவ்வளோ அன்பாக இருக்கிறார்கள் பார்க்க போனால்.
ம்.
அதுதான்.
அதுதான் அதுதான் உண்மைதான்.
யாருன்னு தெரியாது, எவ்வளோ அன்பாக பேசுகிறார்கள், எவ்வளோ அன்பாக என்ன ஒரு விஷயத்தை.
ம். அதுவும் இந்த நாங்கள் அந்த வைத்திய தொழில் என்று செய்ய போயிருக்க சில சில இடங்கள்ல நாங்கள் தொழில் செய்ய போயிருக்க எங்களை அர்ப்பணிச்சு தான் போகணும் என்ன.
ம்.
ஒரு வயசானவையோட நாங்கள் எப்படி அணுகுறோம் என்றது அப்பதான் அவைக்கும் இருக்கிற கஷ்டங்கள் மறையும் என்ன.
ம்.
நாங்க போய் அதுல வயசு சொல்லணும்னா அதற்கு இன்னும் இன்னும் எவ்வளவு கவலை வரும்.
ம். ம்.
அப்ப ஒவ்வொரு அந்த சில இடங்களுக்கு போயிருக்க நாங்கள் எங்களை மறந்து அர்ப்பணிப்போட போனா தான் அதை செய்யலாம். ஆஹ் உம்.
உண்மைதான். ஏன்னு தெரியல. இப்போ வேறு எப்படி பண்ண இப்போ இங்கே ஒருவர் ஹாஸ்பிட்டலில் இருந்தது போன மாதம் பார்க்க போனோம். போனால் உண்மையிலேயே அது அந்த சும்மா ஹெல்ப் பண்ணுற பிள்ளைகளும் இருப்பார்கள் தான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ். அது அது அந்த ஹாஸ்பிட்டல் ஸ்டூடெண்ட் ஹாஸ்பிட்டல் தான்.
ஓ.
அப்போ ஓடி ஓடி திரிகிறாரு கதிரை போடுறதுக்கு எங்களுக்கு.
ஆ.
நாங்கள் பெரிய சிறப்பு விருந்தினர் இல்லை எங்களை கதிரை போடுறதுக்கு. நான் இரண்டாயிரம் ரெண்டு பேர் இருந்து ரெண்டு பேர் இருந்தது இவரை மற்றவரை பார்த்துக்கொண்டு பின்ன ரெண்டு பேரும் வேணுமா நாங்கள் சொன்னோம் இல்லை நோ thank you போட்டு நாங்கள் நிற்க நோ மேடம் போட்டு போட்டு அங்கே இருந்த கதிரையை கொண்டு வந்து போடுதல் என்ன ரெண்டு. ஆனால் அப்படி ஒரு நாள் ஒரு அப்படி செய்து நான் பார்க்க இல்லை உண்மையில். அப்படியெல்லாம் ஒரு ஒரு அன்பான அப்போ அந்த பேஷண்ட்டையும் வருகிறார்கள்
இங்க வந்து எவ்வளவு உண்மையிலேயே இங்க இரவிரவா கண்டுபிடிச்சு எப்படியெல்லாம் பாக்குறது. இரவுல நான் இப்ப இந்த வருஷ பிறப்பு நேரத்துல ஹாஸ்பிட்டல்ல இருந்திருந்தாங்க. ஒவ்வொரு அந்த குறிப்பிட்ட டைமுக்கு வந்து வந்து நித்திரை வந்தாலும் எழுப்ப மாட்டார்கள். இப்படி மெல்லவா வந்து இப்படியே தடவுவாங்க கன்னத்துல.
சில ஹாஸ்பிட்டல். ஆனால் இப்போவும் இப்போ அன்றைக்கு நான் உள்ள சில தேவையான சொன்னார்கள். இப்போ அநேகமான ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் இதாக தான் போகுது. இங்கால பக்கம் தெரியல, உங்களோட பக்கம் கொஞ்சம் கேர்லெஸ் தன்மை.
எங்களுக்கு இங்கால அப்படி இல்லை, இங்கால அப்படி இல்லை,
வந்தவா போனா போ வருத்தப்பட்ட சா நான் சொன்ன மாதிரி தான் உனக்கு வயது போயிட்டு தானே போய் சாகட்ட மாதிரி தான் இப்போ விடுகிறார்கள் அநேகமாக.
இங்க அப்படி இல்லை வாணி.
ம்.
எங்களுக்கு எங்களை இதுல அப்படி இல்லை. நல்ல அருமையா என்ன நான் பெரிய நேரத்துல நித்திரோண்டா எழுப்ப மாட்டாங்க. இப்படி வந்து கன்னத்துல இப்படி தடவுவாங்க.
ம்.
அப்ப நாம அந்த உணர்ச்சியிலேயே முழிச்சிருவோம்.
ம்.
அப்ப தோர்மி தோர்மின்னு சொல்லி போட்டு படுங்க படுங்கன்னு சொல்லி போட்டு அவங்க எங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த சுகர் பார்க்கறதாலுமோ இல்லாட்டி இந்த ஊசியல் போடுறதாலுமோ வந்து அவங்க கண்ணை போட்டு போவாங்க.
ஆமாம் ஆமாம். ம். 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 இல்லை, அதுதான் வேணும் என்ன ஒரு நோயாளிக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை அன்பான தடவலை தான் ஒரு நோயாளிக்கு சுயநத்தை கொடுக்கும்.
அது அது அன்பு அந்த அந்த தடவுறதுலயே அவங்கள பரிசம் பட்டாலே எங்களுக்கு வருத்தம் மாறணும் மாதிரி.
ம். இது அங்கே கியூவில் நிற்பார்கள். ஒரு ஹாஸ்பிட்டல் ஊரில் பார்த்தேன் நான். வந்தால் வாங்க சார் வாங்க சார்ன்ட்டு அந்த அவங்களுக்கு தெரிஞ்சாக்களை பின்னால் நிற்கிறவர்களை கூப்பிட்டு கொண்டு போவார்கள்.
ஏவாணி அந்த காலத்துல எங்களுக்கு சொல்லுவாங்க
அங்கே நடக்குமே அந்த விளையாட்டு. இது எங்கேருந்து இங்கேருந்து போகிறவங்களுக்கு உண்மையிலே பயங்கர கடுப்பு வரும். வாயை மூடி சொல்லுவார்கள், சும்மா இருங்கோ, நீங்கள் காய்ச்சப்பட்டு போயிருக்க, அப்புறம் நாங்கள் நாளைக்கு வரணுமென்ட்டு.
இந்த இந்த பிற நேரத்துல எல்லாம் இந்த குழந்தைகள் பிறகு போயிருப்பாங்க
தான் இல்லாமன்ற மாதிரி அங்க.
அது
பெண்கள் அந்த காலத்துல.
அ.
அப்ப சொல்லுவார்கள் அந்த புள்ள அந்த அவ அழுகிறதுல சொல்லுவாங்களா, ஏன் உனக்கு அந்த நேரத்துல உனக்கு அதெல்லாம் இன்பமா இருந்தது, இப்ப இதை பிறகு ஏன் அழுகிறா?
பேசுவார்களா? ஆமா. ம்.
நேரடியாக கேட்பாங்களாமா நீங்க அந்த.
ஓ! ஓ! பேசுறதா?
அப்ப அதெல்லாம் அந்த பெண்ணுக்கு எவ்வளவு கவலையும் கஷ்டமும்.
மற்ற உனக்கு தேவையா? 5 புள்ள தேவையா?
ம்.
6 புள்ள தேவையா? அப்படியெல்லாம் சொல்வார்களாம்.
உனக்கு எனக்கு எத்தனை உள்ள பெற்றாலும் பாருங்க, அது அப்படியெல்லாம் கேட்டிருக்கிறாங்க அந்த காலத்துல.
ம். ம். ம்.
அப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைப்பு
ஏன் அப்படித்தான்.
பொம்பளைகள் என்ன அந்த நேரம் ஒரு மறுபுறவிதான் அந்த நேரம்
அதுதான் மனிதாபிமானம்.
இல்ல என்ன அதான்.
ம். மனிதாபிமானம் இல்ல, ஒரு இடமும் இல்ல. அதெல்லாம் இதா போயிட்டு மனிதாபிமானம்ன்றது இல்ல. எந்த இடத்துல என்ன செய்யணும், யாரோட என்னது கதைக்கும், எந்த இடத்துல அது வந்து இல்ல. மற்றது இப்ப அந்த எல்லாம் அந்த தொழில்களை வச்ச ஆட்களை பற்றி இப்ப கொஞ்சம் பெரிய இடத்துல வேலைகள் அப்படி என்ன அவைக்கு ஒரு விதமானதும், சாதாரண ஆட்களுக்கு ஒரு விதமான செயற்பாடுகளும் பாகுபாடுகள்ன்றது நிறைய.
ம்.
இப்ப யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை அப்படித்தான். இப்ப ஹாஸ்பிட்டல் நிறைய எவ்வளவுதான் நீங்க இதற்கு போனாலும் அந்த மனிதத்தன்மை இருக்காது. மிருகங்களை கூட நல்லா வச்சிருக்கிறாங்க. இங்க பார்த்தா மிருகங்களுக்கு அவ்வளவு மரியாதை, அங்க மனுஷனுக்கு கூட அந்த மரியாதை இல்லை.
உண்மதான். ம். ம். ம்.
அது உண்மையில எங்க இல்லாட்டிலும் அந்த ஹாஸ்பிட்டல் ஆஸ்பத்திரி என்று சொல்லிக்க அதுல எவ்வளவு ஒரு இதா இருக்கும், எவ்வளவு ஒரு
அத நம்பித்தானே போறதே. அப்ப அங்கேயே எப்படின்னு சொன்னா ஆ.
அதுதான் அதுதான். இப்ப சில இடத்த போய் வர வருத்தம் மாறும்னு சொல்லி நான் சொல்லுவல கதைகளை கேட்கல உண்மையில ஒரு இதமா இருக்கும்.
ம்.
என்ன எவ்வளவுதான் கஷ்டமான சூழ்நிலை என்றாலும் பயப்படாதீங்கோ, எல்லாம் சரி வரும் என்று சொல்லி ஒன்று சொல்லு எவ்வளவு ஒரு அமிர்தமா இருக்கும் அந்த நேரம் என்ன.
ம். ம். ஆனா காசுக்கு மட்டும் வடிவா நிப்பார்கள். ஒரு குடுத்து பழக்கிட்டார்கள் தானே.
ம் ம்.
சின்ன கவர்மெண்ட்டுக்கெல்லாம் பெருசா இப்ப போறது இல்லையாம்.
அதான் அதான் அதான்.
அப்போ ஒரு முழங்கால் நோன்னு சொன்னா உடனே அவங்களுக்கு ஒரு ரூ.
ம் ம்
500 ஒரு ஒரு குடிசை குடுத்தா தான் அது நிக்குமாம். அப்போ ஒரு தலையிடின்னு சொன்னா அதுக்கு போயிடணுமாம்.
ம்.
அதுக்கு ஒரு குடிசை கொடுப்பினுமாம். அப்ப காசுக்கு மட்டும் அங்க அது அது மட்டும் பிரச்சனை இல்ல அவங்களுக்கு.
அதான் அதான். காசான காசு எடுக்கிற நேரம் வரைக்கும் நான் இந்நேரம் வந்து ஒரு இந்த முறை காசை கொண்டு அடுத்த முறை இருந்தாலும் காசு இல்லைன்னா கூட அங்க மரியாதை இருக்காது. அந்த காசு நேர நேரம் அந்த இருக்கிற மட்டும்தான்.
இல்ல ஒண்ணுமே இல்ல.
அதான் அந்த இப்ப ஐயா ரெண்டி சொன்ன மாதிரி அவர் அந்த மருந்தேதோ கொழும்புல இருந்து எடுத்த மருந்தா இருக்கு.
பாருங்கோ. ஆ.
ஊசி போடுற மருந்து அது வந்து ஃப்ரிட்ஜுக்கு தான் வைக்கணும். நார்மலா குறிப்பிட்டு அவன் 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 இன்னொரு ஆள் போய் கேட்க அவர் சொன்ன அந்த நர்ஸ் சொன்ன பதில் வந்து அவர் நிறைய காய்ச்சி கொண்டிருந்தவர்.
ஏன் அவ வைக்க மாட்டேன்னு சொன்னது? நான் பார்க்கல அது.
நான் வேண்டி பார்த்தேன் அது ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிற மருந்து தானே அவற்றை கதைக்கு அதான் தான் அதுல வச்சுட்டு வந்தேன்னு சொன்னார்.
சரி.
உண்மையிலே அந்த வயசானவருக்கு தெரியாது அது உள்ளதான் வைக்கணும் இவர் கொடுத்துருக்கிறார். இப்படி மருந்து எடுத்தது என்று சொல்லி உடனே பண்ணி எடுத்து எடுத்து கொடுத்து பார்மசியில எடுத்து கொடுக்கிறேன் தானே அப்படி பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆ. ம். ம்.
அதை கொண்டு அதை கொடுக்க அவர் வேண்டி பார்த்துட்டு அதை வச்சுட்டு போயிட்டாரு. அப்ப அவருக்கு டெய்லி இதுல வச்சுக்கிட்டா அவருக்கு தெரியா நான் நர்ஸ்ட்ட கொடுத்துட்டேன் அவர் இதுல அந்த சாதாரணமா சொல்லுது. அவர் கோவப்பட்டு வைக்கல, அவர் வேண்டி பார்த்தவர் வச்சுட்டு போயிட்டார், அது நான் தெரியாதுன்ற மாதிரி அவர் சொல்லுவார்.
ஆ. ஆ. போயிட்டாருன்ட்டு. ஆ. ஆ. ஆ.
அப்ப அதை எவ்வளவு ஒரு மேல ஒரு படிச்சு அறிவாளர்களோட நாங்க செயற்படுற கூட ஒரு பாமர மக்களோட நாங்க எவ்வளவு ஒரு அந்யோன்யமா செயற்படுவோம்.
ம் ம் ம்
என்ன தெரியாத எவ்வளவு சொல்லி நாங்கள் இப்படி செய்யுங்க ஐயா, பயப்படாதீங்க, அப்படி இப்படி என்று ஒரு வார்த்தையை சொல்றதுல என்ன வந்துச்சு?
ம்
நீங்க உங்களோட காசையா கொடுக்குறீங்க?
ம் ம்.
அதெல்லாம் ஒரு வார்த்தை.
ஒரு வார்த்தை தானே உங்கள்கிட்ட கேட்கல தானே அவங்க.
அதான் யோசிக்காதீங்க,
நீங்கள் சம்பளம் வாங்கி தான் வேலை செய்கிறீங்க, சும்மா ஃப்ரீயாக செய்யல என்ன?
தெரியாதா நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும், ஒண்ணும் யோசிக்காதீங்க. சரி வந்துட்டீர்கள் தானே, ஒண்ணும் யோசிக்காதீங்கன்னு சொல்றதோ நீங்க சாவ வந்து என்று கேட்கறது இவ்வளவு ஒரு இது. பக்கத்துல அவன் மனைவியும் ரெண்டு அவன் சொல்லி அழுகினமான் ரெண்டும். அப்ப அதன் வருத்தத்தை நினைச்சு அழுகிறதா, இவற்றை இந்த சொல்ல கேட்டு அழுகிறதா, இல்ல நீ சாவ போன்னு நினைச்சு அழுகிறதா, என்னத்தை நினைச்சு அழுகிற அழுங்கள்.
அவ்வளோ கவலை வரும். ம்
அதாலும் என்ன யாருக்கு ஆராய்ச்ச கஷ்டம் நமக்கு எப்படி தெரியும் என்ன? அதாலும் ஏதோ துன்பம் கஷ்டங்கள்லாம் அதில் தெரியாம இருக்குது.
ம் ம்
அப்படி தான். அதான் அந்த குழந்தையே, அந்த அவள் முதல் குழந்தைய பறி கொடுத்துட்டு நிக்கிறா. அந்த கடைசியா அந்த குழந்தைய வந்து பேரன்னு ஒரு பிள்ளைய வந்து பேர் பாக்குறேன்டா கடைசியாண்டு வந்து திருன்னு சொல்லி போடு. அதுவும் அவ ஒரு ஒரு ஆக வயசு கூடின ஆளும் இல்ல, ஒரு அளவான வயசு. அப்ப நீ எப்படி கதைக்கணும் அந்த பிள்ளைகளோட?
ம்.
என்ன ஒரு மனிதாபிமானம்ன்றது இங்க போகுதுன்னு தெரியும்.
அது இல்லை, ஒரு காலத்தில் இருந்தா இருக்கும், இப்போ இல்லாமல் போச்சு. ம்.
உம் உம்.
நகுலவதி அவர்கள் வாங்க, வணக்கம். சரி, நன்றி, வணக்கம். நாங்கள் தினக்கவி நிறைவுக்கு வர இப்பொழுது பன்மொழி கற்போம் வருகின்றார் பத்மலோச்சனி திருச்செந்தூர் செல்வன் அவர்கள். வணக்கம்.